ಹಲೋ ನಮಸ್ತೆ ಮಾತಾಡಕ್ಲ ಒಂಜಿ ಲಾಯ್ಕ್ ದ ಮುಂಚಿ ಬಜೆ ಮಲ್ಪುಗೆತ್ತೆ ನಮ್ಮ ಸೀದ ಪೋದು ಹೆಂಚ ಆಪಣ ತೋಕ ತಿಂಡಿ ಮಾಡ್ಲ ಸುರುಕು ನಮ್ಮ ಮುಂಚಿ ಬಜೆ ಮಲ್ಪು ಕಡ್ಲೆಟ್ ಗೆ ಇವರ ಎಣ್ಣೆ ಪಾ ಮಿಕ್ಸ್ ಮಾಡ್ತ ನೋಡಿ ಎಣ್ಣೆ ನೀರು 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 ಕೊಡು ಅದರ ಕೊಂಚಿ ಬಾಯಿ ಕೈ ದೆಕ್ಕದೆ ತಮಾರೆ ಕೈ ದೆಕ್ಕದೆ ಕಡವರ ಕುಡಾ ದೆಕ್ಕ

உப்புபுர்பா அது கரெக்ட் ஏத்த நிகழ்ச்சி ஓட் கரெக்ட் அண்ட் யாவ் நானு தண்ட மாட் ரொண்ட மூடி முண்ட் மாடு ஆனா தாலிச்சு என்ன கடலாட்ட முறுக்காது எண்ணெய்ட்டு பூண்டாத்தி சிம்பிள் பானால எண்ணெய் பாடுதா செம்மா காய விடுவோம் எண்ணெய் ஜீருக்கே என்ன கொடுத்து ஜீருக்கான

ಮಸ್ತ್ ತೋಮಾಲ ಪರೀ ಹದ ಮಸ್ತ ತೂಮಾಲ ಕರೆಂಟ್ ಕರೆಂಟ್ ಆಯ್ಲಿ ಕರೆಂಟ್ ಪ್ರೈ ರೆಡ್ಡಿ ಸದಾ ಮೀನ್ಫ್ರೈ ಪ್ರೈ ಕಾಯಕ ರವಾಫ್ರೈ ಕಾಯಕ ಮನ ಪಸ್ಟ್ ರಡಿಯಪುರ ಅರ್ಪುಡೈತ ಎಣ್ಣೆ ಪುರ ಅರ್ಥದ ಒಂಜಿ ಪಾಡಗ நெக்ஸ்ட் தின்ற காப்போம் பர்சி உணாசமார காப்போம் என்ன பூரா ஜத்தி பொக்காக்கு பான ப कौन है हां कौन है श्याम श्याम जातन को तोमवा जातन को तो जी சாம்பல் பத்தி ஓய் இட பூரா முஞ்சி போண்ட ரெடி நன்தி சார்மூர் திண்டலி நம்மன மென்சினக்காய் பஜ்ஜி முஞ்சி போண்ட ரெடியா